ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Veeva Shanu பேசுகிறேன். எல்லாருக்கும் காலை வணக்கம். இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்கன்னா, ரொம்ப நாளாக எனக்கு கண்ட மீன் சாப்பிடணும் சாப்பிடணும்னு ஆசையாக இருந்தது. நம்ம வீட்டாண்டெல்லாம் வந்து விற்றுன்னு வராது கண்ட மீன். அதனால் இன்றைக்கி வீவாவை ரொம்ப நாளாக கூப்பிட்டுங்கிறேன், வா மார்க்கெட் போகலாம் மார்க்கெட் போகலான்னா நான் வரல, போ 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 போ, இன்றைக்கி எப்படியாச்சும் நம்ம காலையிலே இழுத்துட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இழுத்துன்னு போயிட்டேன். சூப்பராக போய் நம்ம வந்து கண்ட மீன் வாங்கிட்டு ஸ்லைஸ் ஸ்லைஸாக போட்டுட்டு அந்த வீடியோலாம் நான் எடுக்க உங்களுக்கு எப்படி சொல்கிறது, அங்கே எடுக்க முடியல என்னால். வாங்க பார்க்கலாம். இந்த கண்ட மீன் எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இது. இது வறுத்தாலுமே டேஸ்ட்டு, குழம்பு வச்சாலுமே டேஸ்ட். அங்கே பாருங்கள், க்ளீன் பண்ணிட்டேன், இன்னைக்கு வச்சிட்டேன். அப்படியே நம்ம கூட சேர்ந்து எறாவும் வாங்கிட்டோம். கூட சேர்ந்து நம்ம எறாவும் வாங்கிட்டோம். எறா வந்து நான் தான் கழுவுனேன். ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு என்ன பண்ணேன்னா அப்படியே நம்ம பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா எல்லாமே சாப்பிட முடியாதுல்ல. அதனால் நீங்கள் இன்றைக்கி ஸ்பெஷல் என்ன செஞ்சீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நான் இப்படி தாங்க ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். சூப்பராக அழகாக வந்து கழுவிட்டு பாக்ஸில் போட்டு வச்சிருவேன். அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பாடு வந்து கொதிக்குது. நீங்களும் இன்றைக்கி என்ன செஞ்சீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி ஃபுல் வீடியோ வந்து பாருங்கள் நம்ம என்ன செய்கிறோன்றது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக நம்ம வந்து குழம்பு தாளிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்படியே புடிடா கொஞ்சம் க்ளீனாக தெரியுதா?
ஓகே. மூஞ்சி தரல, நீ வறுக்கிறது மட்டும் தெரியுது.
இப்படி காமி.
ஆ, தெரியுது.
தெரியுதா?
ம்.
மக்களே, உங்களுக்கும் பிடிக்கும்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நான் செஞ்சுட்டு உங்களை பார்க்குறேன். ஒரு சைடு சாப்பாடு, ஒரு சைடு குழம்பு கொதிச்சுன்னு இருக்குது. ஃபுல் விளாக் இதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே நோண்டின்னு இருக்கிறாங்க. ஃபோனு, டிவி. இவன் வந்து ஃபோனை கேட்டுன்னுக்கிறான், அவன் வந்து இன்னொரு ஃபோன் வேணுமா, இவர் வந்து டிவி நோண்டின்னு இருக்கிறாரு. ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு ஃபோனு கொடுத்துட்டா சரியாக போயிடும். இவன் இருக்கிறானே சாதாரண ஆள் கிடையாது, இவனை பாருங்க. மீன் குழம்பு எப்போ செஞ்சாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா கல்லுப்பு போட்டு நல்லா வந்து கசக்கி விடுங்க. இது நான் ஒரு விலாகாக போடல, குழம்பு போடுறது நான் ஒரு விலாகாக எனக்காக எடுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. நல்லா கல்லுப்பு போட்டு நல்லா ஒரு களி கலிக்கணும், கலக்கி விட்டுக்கங்க. நம்ம குழம்பு கிரேவி சூப்பராக ரெடி ஆயிருச்சு. செய்யறது முடித்துக்குள்ள போதும் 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 போதும்னு ஆயிடுது. என் நிறைய நிலைமையை பார்த்தா உங்களுக்கே தெரியும் மக்களே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மீன் வறுக்கிறதுக்கு இப்படி காமிடா, மீன் வறுக்கிறதுக்கு நம்ம மசாலா ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, எல்லா மீனும் போட்டு பிசைஞ்சு ஆராய்ச்சி பிராஞ்சி எடுத்துருவாங்க. அதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் நம்ம மீன் மசாலா வந்து வீட்லேயே ரெடி பண்ணலாம் அழகாக வாங்க. அவ கிட்ட காமி. கொஞ்சம் கரம் மசாலா போட்டுனா, கரம் மசாலா கொஞ்சம். நான்லாம் ஸ்பூன்லலாம் எடுத்துன்னு இருக்கிறதுக்கு இப்போ நேரம் இல்லை. அதனால் ஆல்ரெடி நம்ம தேவையான மசாலா வந்து நான் எடுத்து வச்சிட்டேன்.
கட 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 கடன்னு எடுக்கணும்.
ஆமாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழம் இதுலேயே நல்லா நீங்கள் புளிஞ்சு அதை கலந்துக்கினீங்கன்னா சூப்பராக இருக்கும் இன்னும்.
லெமன் ஸ்குவீசர் இருக்குது, அதை வச்சு அமுத்த வேண்டியதானே?
ஆனால் அது எனக்கு செட் ஆகாது, அதெல்லாம் நமக்கு வந்து செட் ஆகாது. வெயிட் ரக்கடா. ஸோ எலுமிச்சை பழம் போட்டாயிடுச்சு. நம்ம நல்லா போதுமானது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். கடா.
ஆ.
இப்போ நம்ம மீன் நல்லா ஃபுல்லாக அழகாக வந்து இது பண்ணிட்டோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்தமாரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி இந்தமாரி செய்யும்போது அவ்வளோ அருமையாக வரும் நம்மளுக்கு மீன். சூப்பராக நம்ம மீன் வந்து வறுவல் மீன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அதை ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு இதை பார்க்காம மறந்துட்டோம். குழம்பு நம்மளது கொதிச்சிருச்சு. மீன் குழம்பு நல்லா கொதிச்சு கொஞ்சம் திக்காயிட்டு பிறகு தான் நம்ம இந்த மீன் வந்து எடுத்து போடணும். அப்புறம் நம்ம மீன் குழம்பு வந்து கொச்சிச்சு. இப்போ நம்ம இந்த கண்டெல்லாம் எடுத்து இதில் போட்டுடலாம்.
எல்லாம் செய்யும்போது வேறு லெவலில் டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படியே நீங்கள் மூடி வச்சுட்டு 2 கொதிப்பு வந்த உடனே ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான நம்மளோட மீன் குழம்பு ரெசிபி ரெடி ஆயிரும். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணிடுங்க. நல்லா ஊறிச்சிங்க, செம்ம பசி எடுக்குது. வறுத்துடலாமா? ஸோ ஒரு பேன் ஒன்று வச்சுட்டேன் நான். தவா வைக்கல, எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய்லாம் அப்படியே தெரிக்குமா, அதனால் அந்த பேனில் போட்டு வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
போதுங்கிறது தான் அவனோட பாலிசி. அதனால இப்போ எதுவும் பிரச்சனை இல்லை. ஒரே ஒரு விஷயம் தெரியும்.
கூடியே சேர்ந்து வெங்காயமும் அரிஞ்சு வச்சுட்டேன். ஃபைனலாக நம்ம மீன் குழம்பு கூட சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
நல்ல முயற்சி. பயனோட இந்த கருவோட தான்
ஃபைனலாக நம்ம சூப்பராக மீன் வறுவல், சைடிஷ் வெங்காயம், மீன் குழம்பு, ஒயிட் ரைஸ். வாங்க சாப்பிட்லாம். சூப்பரான ஒரு மீன் குழம்பு மீன் வறுவல் சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லாக ஆயிடுச்சு. உக்காந்துட்ருக்குறேன். கிட்டத்தட்ட ஒரு 3-4 மணிக்கு பார்த்தீங்கன்னா நடந்து நம்ம கடைக்கு போனால் தான் ஜீரணம் ஆகும் போலன்ற மாரி வந்து எனக்கு வயிறு ஃபுல்லாகிடுச்சு. உங்களுக்கும் இந்தமாரி கண்ட மீன் பிடிக்குமா அப்படின்றதுனால கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும். போன மாதம் கூட என் தங்கச்சி வீட்டில் போகிறதுக்கு எனக்கு அந்த மீன் பிடிக்குன்றதுனால செஞ்சு கொடுத்தா கண்ட மீன் சூப்பராக இருந்தது. என்னோட கைப்பக்கம் வேறு, அவளோட கைப்பக்கம் வேறு. அவள் நல்லாவே செய்வாள், என்னோட இன்னும் சூப்பராக செய்வாள். அதுக்காக தான் இந்த vlog ஃபுல்லாக நான் எடுத்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன ஒரு வருத்தம் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ சூப்பராக செஞ்சு விவா வந்து ஒழுங்காக சாப்பிடலை. 2 மீனும் 3 மீனும் தான் சாப்பிட்டார். வயிறு ஃபுல்லாக ஒழுங்காக சாப்பிடல. அதுதான் ஒரு கஷ்டமாக இருக்குது. Okay, bye bye.